ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருவருட்பிரகாச வள்ளற் பெருமானின் பெருநிலை பெருவிழா இங்கே மிக அற்புதமாக நடந்தேறி வருகின்றது. இன்று வள்ளற் பெருமானின் வருவிக்க உற்ற தினம், பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஐந்தாம் தேதி வள்ளற் பெருமான் நம்மையெல்லாம் கரையேற்றுவதற்காக இந்த உலகிலே இறைவனால் ஆண்டவனால் வருவிக்க உற்றவர். அந்த நாளை இப்பொழுது நாம் அற்புதமாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். சென்னையிலே ஆளுநர் மாளிகையிலே காலையிலிருந்து மிக அற்புதமாக அங்கே விழா நடந்து கொண்டு வருகிறது. ஒரு அரசாங்கத்திடம் ஆளுநர் மாளிகையிலே வள்ளற் பெருமானுக்கு விழா எடுப்பது என்பது மிகவும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அப்படி வள்ளற் பெருமான் அந்த ஆட்சியாளர்களின் உள்ளத்திலே புகுந்து இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தமிழக அரசும் vallalar இருநூறு என்று ஒரு வருடம் வள்ளற் பெருமானின் புகழை இந்த நாடெங்கும் பரப்பி வந்தது. அந்த வகையிலே வள்ளற் பெருமான் யார், அவர் எதற்காக இங்கே இந்த உலகத்திலே நம்மிடையே இறைவனால் வருவிக்க உற்றார், அவர் நமக்கு அறிவுறுத்தியது என்ன, இப்படிப்பட்ட பல விசாரங்களைத்தான் இந்த இது போன்ற ஒரு நிகழ்வுகளிலே நாம் பார்த்து வருகின்றோம். இப்பொழுது பேசி அமர்ந்திருக்கக்கூடிய அருளாளர் கூட அந்த மனுமுறை கண்ட வாசகத்தை மிகவும் சுருக்கமாகவும் எளிமையாகவும் நமக்கு எடுத்துரைத்து ஒரு உயிர் ஒரு உயிர் மேல் நாம் எவ்வளவு காருண்யம் வைக்க வேண்டும். எல்லா உயிர்களும் பொதுவானதுதான். அரசனின் மகன் உயிர் உயர்ந்தது அல்ல, அல்லது கன்றுக்குட்டியின் உயிர் தாழ்ந்தது அல்ல. இப்படி எல்லா உயிரையும் ஒரே மாதிரியாக நோக்க வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான கருத்தை அந்த மனுமுறை கண்ட வாசகத்திலே vallalar பெருமான் எடுத்து சொல்லி இருப்பார். அதை இங்கே மிக அழகாக அவர் மிகவும் சுருக்கமாக எடுத்து சொன்னார். அதே போல நிறைவாக அந்த புலால் உண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை, புலாலை மறுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வைராகியத்தை, ஒரு சத்தியத்தை இன்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மக்களிடையே உங்களுடைய ஒரு விண்ணப்பமாகவும் வைத்து அமர்ந்திருக்கின்றார். ஆம், இன்றைய தினம் vallalar பெருமான் நமக்காக இந்த உலகத்திலே நம்மை போல பிறந்த ஒரு அற்புதமான தினம். இந்த தினத்திலே நாம் ஒரு கொள்கையை ஒரு கொள்கையை vallalar பெருமான் நமக்கு அருளி சென்ற அந்த கொள்கைகளில் அந்த புலால் மறுத்தல் என்கின்ற ஒரு கொள்கையையாவது இன்று நாம் சத்தியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அடியேனும் இங்கே விண்ணப்பமாக வைக்கின்றேன். எதற்காக இப்படிப்பட்ட விழாக்கள் எடுக்கின்றார்கள்? vallalar பெருமான் அப்படி என்னதான் சொல்லி இருக்கின்றார்? இந்த மனிதனாக பிறந்தவர் யாருமே இறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் vallalar பெருமானின் கருத்து. இதுவரை வந்த ஞானிகள் அனைவருமே ஒருவர் பிறந்தவர் இறந்தே தீர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் vallalar பெருமான் பிறந்தவன் இறக்க வேண்டியதில்லை, ஆனால் இறந்தால் பிறந்தே தீர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். நாம் இறந்தால் பிறவி நிச்சயம், பிறவி வேண்டாம் என்றால் நாம் இறக்கக்கூடாது. எப்படி அந்த இறப்பை, மரணத்தை எப்படி தவிர்ப்பது? இதுதான் இப்ப சன்மார்க்கத்தின் ஒரு பெரிய ஒரு உச்சகட்டமான பேச்சு. மரணத்தை வெல்லலாம். vallalar பெருமான் சொல்லுகின்றார், நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். சன்மார்க்க சங்கத்தீர்னு கூட சொல்லல, உலகியலீர் என்று உலக மக்கள் அனைவரையும் கூவி அழைக்கின்றார். எதற்கு? மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் என்று உலக மக்கள் அனைவருக்கும் அறைகூவல் விடுக்கின்றார். அந்த மரணமிலா பெருவாழ்வை எப்படி அடைய முடியும்? இது சாத்தியமா? இதுவரை யாரும் அடைவதே இல்லை. vallalar பெருமானை தவிர vallalar பெருமானுக்கு பிறகு அந்த மரணத்தை வென்றவர் யாரும் இல்லை.
காரணம், சன்மார்க்கத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. vallalar பெருமான் அந்த மரணத்தை எப்படி வெல்லலாம் என்பதை மிகவும் அழகாக ஒரு பன்னிரண்டு வரிகளிலே நமக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றார். முதல் திருமுறையிலே நெஞ்சறிவுறுத்தல் என்கின்ற தலைப்பிலே இந்த ஒரு பன்னிரண்டு வரிகள் மிகவும் அற்புதமாக இந்த மரணத்தை எவ்வாறு வெல்லலாம் என்பதை vallalar பெருமான் நமக்கு எடுத்து காட்டியிருக்கின்றார். அவருடைய இந்த வருவிக்க உற்ற நாளிலே அந்த பன்னிரண்டு வரிகளை நாம் நினைவு கூறுவோம் என்ற அடிப்படையிலே அந்த பன்னிரண்டு வரிகளை பற்றி மாத்திரம் அடியே நீங்க எடுத்து சொல்லி விடைபெறுகின்றேன். நெஞ்சறிவுறுத்தல் என்கின்ற அந்த முதல் திருமுறையிலே இருக்கக்கூடிய பதிகத்திலே பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாதால் என்று கூறுகின்றார். ஆறாம் திருமுறையிலே சொல்லுவார், பற்றுகள் அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பல பற்றே பற்றுமினோ எற்றும் இரவீரே என்று சொல்லுவார். அனைத்து பற்றுகளையும் விட்டு அம்பலத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை மாத்திரம் நாம் பற்றினோம் என்றால் மரணத்தை வெல்லலாம். இவ்வளவுதான் எளிமையான ஒரு வாசகம். அனைத்து பற்றுகளையும் உலகியலிலே நாம் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பற்றுகளையும் விட்டு அம்பலத்திலே இருக்கக்கூடிய அந்த இறைவன் மீது நாம் பற்று வைத்தோம் என்றால் மரணத்தை வெல்லலாம் என்று சொல்லுகின்றார். மிகவும் இன்னும் எளிமையாக சொல்லுகின்றார். எல்லா உயிரையும் எந்த உயிரையும் தம்முடைய உயிராக எவன் நினைக்கின்றானோ அவனால் மட்டும்தான் இந்த மரணத்தை வெல்ல முடியும் என்று சொல்லுகின்றார். எவ்வுயிரும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்னும் உணர்வை வருவித்துக் கொள்ளுபவன் எவனோ அவனே இறந்தவரை எழுப்ப வல்லவன், அவனே ஆண்டவனுமாவான் என்று சொல்லுகின்றார். இதற்கெல்லாம் அடிப்படையாக என்ன செய்ய வேண்டும் என்றால் பற்றுகளை விட வேண்டும். நாம் இந்த உலகியலிலே அனைத்து பற்றுகளையும் வைத்துக் கொண்டுதான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பற்றில்லாத வாழ்க்கை துறவு என்று சொல்லுவார்கள். ஆனால் vallalar பெருமான் இல்லறத்தில் துறவிய துறவரத்தை கண்டவர், துறவரத்தில் இல்லறத்தை கண்டவர். வெள்ளாடை துறவி. அனைத்து துறவிகளிலும் காவியுடை அணிவதுதான் வழக்கம். ஆனால் vallalar பெருமான் வெள்ளை ஆடையை அணிந்திருந்தார். என்ன காரணம்? காவி உடை என்பது தத்துவங்களை வெற்றி கொள்வதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதற்கான அறிகுறிதான் அந்த காவி உடை. காவி உடையை பார்த்தோன்னா கொஞ்சம் தள்ளி நிற்போம். எதனால? அவங்கள பார்த்தோன்னா அவங்க ஏதோ ஒரு முயற்சியில் இருக்கின்றார்கள். அந்த எந்த முயற்சி என்றால் அனைத்து தத்துவங்களையும் வெல்வதற்குண்டான முயற்சியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த முயற்சியில் வெற்றி கண்டவர்கள் வெள்ளை ஆடை அணிய வேண்டும். vallalar பெருமான் மாத்திரம்தான் அந்த முயற்சியில் வெற்றி கண்டவர். அதனால் தான் vallalar பெருமான் வெள்ளை ஆடை அணிந்து கொண்டிருக்கின்றார். வேற யாருமே வெள்ளை ஆடைக்கு மாறவே இல்லை. ஏன்னா அவங்க யாரும் ஜெயிக்கவே இல்லை.
அப்படி இருக்கும் பொழுது vallalar பெருமான் நமக்கு அந்த பற்றுகளை எப்படி அறுப்பது என்கின்ற வழிமுறையை இங்கே சொல்லுகின்றார். பற்றற்றான் பற்றினை பற்றியிடல் வேண்டும், அது பற்றற்றால் அன்றி பலியாதால். அந்த பற்று அற்றவனை நாம் பிடிக்க வேண்டும் என்றால் நாம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகியல் பற்றுகளை முதலில் அறுக்க வேண்டும். இது அறுத்தால்தான் அது பலிக்கும் என்று கூறுகின்றார். எப்படி இந்த பற்றுகளை அறுப்பது? பற்றற்றல் ஈங்கு விரியும் ஜகப்பழக்க வாதனை போய் நீங்கிலன்றி வாராதால் என்று கூறுகின்றார். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஜகப்பழக்கம், நம்ம பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தை படிக்கணும், அந்த குழந்தை உத்தியோகத்துக்கு போகணும், அதுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு குழந்தை பிறக்கணும், அப்போ நமக்கு வயசாயிரும், நம்ம எங்கேயாவது அப்படி அக்கடான்னு இருந்து நேரம் வரும்போது மரண மரண மரணம் அடையலாம். இதுதானே இந்த நம்மளுடைய பழக்க வழக்கம். இந்த பழக்க வழக்கம் இதனால நமக்கு என்ன கிடைக்கின்றது? இன்பம் தான் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. எல்லா வழக்கத்திலையும் நாம் துன்பத்தையே சந்தித்து கொண்டிருக்கின்றோம். எது பண்ணாலும் சரி, பிள்ளைய படிக்க வைக்கிறோம், நம்மளை நல்லா பார்த்துக்கோன்ற நினைப்புல எதிர்பார்ப்புல படிக்க வைக்கிறோம். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது? நம்மளை பார்த்துக்கிறாங்களா? இல்லை. அப்படி அதுக்கு அதுக்கு எவ்வளோ சான்று அப்படின்னா முதியோர் இல்லம் தான் சான்று. எத்தனை முதியோர் இல்லங்கள் இருக்கின்றன அப்படின்னு கணக்கு பண்ணி பாருங்க. அப்ப அந்த முதியோர் இல்லங்கள் ஏன் வந்தது அப்படின்னா, இந்த குழந்தைகள், நாம் பெற்ற பிள்ளைகள் நம்மை கைவிடுவதால் அந்த முதியோர் இல்லங்கள் அங்கே தொடங்கப்படுகின்றன. ஏன்? இந்த ஜகப்பழக்கம் எல்லாம் வேதனையை தான் தரும் என்று உணரவில்லை. நம்ம யாரும் உணர்றதே கிடையாது, நம்ம யாரும் உணர்றதே கிடையாது. vallalar பெருமான் அந்த ஜகப்பழக்க வேதனைகள் அது அத்தனையும் நமக்கு வேதனையை தான் தரும், அதனால அதை விடுங்கள் என்று சொல்லுகின்றார். அதை விட்டாதான் பற்று அறுக்க முடியும். இந்த பற்று எப்படி அறுக்கிறது அப்படின்னா, சங்கராச்சாரியார் ஒரு உதாரணம் கொடுப்பாராம். வெள்ளரி பழம் இருக்கு தெரியுங்களா? மற்ற பழங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது மரத்துல இருந்து கீழே விழும். மற்ற எல்லா பழங்களும் கனிஞ்சிச்சுன்னா மரத்துல இருந்து கீழே விழும். ஆனா அந்த வெள்ளரி பழம் மட்டும் என்ன பண்ணுமா, அது பழுத்த உடனே பழம் அப்படியே தான் தரையில இருக்கும். வெள்ளரி கொடி அந்த பழத்தை விட்டு நகர்ந்து விடும். அந்த வெள்ளரி கொடி நகர்ந்து போகும், பழம் விழாது. அப்ப அந்த மாதிரி நாம நகர்ந்து போவோம். அப்ப நாம இறைவனை பற்றினோம் என்றால் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் அந்த வெள்ளரி கொடி போல நகர்ந்து விடுவார்கள். அப்ப நம்ம எதை பிடிக்கணும் அப்படின்னா இறைவனை பிடிக்க வேண்டும். பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும். அது பற்றற்றால் அன்றி பலியாதால். பற்றற்றல் எப்பொழுது சாத்தியம் என்றால் இந்த உலக வழக்கங்கள் எல்லாம் நமக்கு வேதனையைத்தான் தரும் என்கின்ற ஒரு அந்த எண்ணம் தான் அந்த பற்றை அறுக்கக்கூடியதற்கு சாத்தியம்.
அப்ப இந்த உலக இந்த உலக விஷயங்கள் எல்லாம் நமக்கு வேதனையைத்தான் தரும் அப்படின்னா அது எப்பொழுது சாத்தியம்? இந்த வேதனையைத்தான் தரும் அப்படின்னா அது எப்பொழுது சாத்தியம் அப்படின்னு சொல்லும் பொழுது, வாதனையும் ஈனமந்தோ இந்த உலகம், ஈனமந்தோ இந்த உலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியாதால். அருளை தேடி போகணும். நம்ம அத்தனை பேரும் பொருளை நோக்கியே வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். அந்த பொருள் என்னதை பண்ணும், நமக்கு எதை கொடுக்கும்? அந்த பொருளை நல்லா சம்பாதிச்சு வீடு வாசல் அப்படின்னு நில புலன்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே அப்படின்னு பாடுறார் ஞானசரியில பாடுறார். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. நம்ம சம்பாதிச்சு வச்சது ஏதாவது நம்மளை வந்து காப்பாத்துமா? ஏதாவது காப்பாத்துமா? எதுவுமே காப்பாத்தாது. உறவாகட்டும், பொருளாகட்டும், நில புலம் வீடு எது ஆகட்டும், ஏதாவது வந்து நம்மளை காப்பாத்துமா? காப்பாத்து. ரொம்ப தெளிவா கொடுக்கிறார். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் உலகியலும் உடைமைகளும் உற்ற துணை அன்றே. கிடையாது, எதுவுமே நமக்கு துணையா வராது. யார் துணையா வர முடியும்? இறைவன் vallalar மட்டும்தான் நமக்கு துணையாக வர முடியும். அது எப்படி அவ்வளவு தீர்க்கமா சொல்றேன் அப்படின்னா, vallalar சொல்றார், ஒருவனால் அனந்த பேர்களுக்கு நன்மை உண்டாம், நம்பி இருங்கள், என்னால் உங்களுக்கு நன்மை கிடைப்பது சத்தியம் என்று சத்தியமிட்டு சொல்லி இருக்கின்றார் vallalar பெருமான். vallalar பெருமானால் நமக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கும், எந்த விதமான தீங்கோ தண்டனையோ கிடைக்கவே கிடைக்காது. vallalar பெருமானால் நமக்கு நன்மை மாத்திரமே கிடைக்கும். அப்ப இந்த ஜகப்பழக்க வேதனை வாதனை எல்லாம் ஈனமந்தோ இந்த உலகம். ஏன்னா அந்த உலகத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். எது நமக்கு என்னத்தை திருப்பி கொடுக்குது யோசிச்சு பாருங்க. என்னத்தை திருப்பி கொடுக்குது? ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்லவன் எல்லாம் நல்லா இருக்க முடியாதும்பாங்க. நல்லவன் எல்லாம் நல்லா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதனால சொல்றாங்க? ஈனமந்தோ இந்த உலகம், அதனால நல்லவங்களாலெல்லாம் நல்லா இருக்க முடியறது கிடையாது, கெட்டவெல்லாம் நல்லா இருக்கிறான். அப்படி உலகத்தை சுத்தி பாருங்க, நல்லா இருக்கிறவன் எல்லாம் கிட்டத்தட்ட கெட்டவனா தான் இருப்பான் இல்லையா? ஈனமந்தோ இந்த உலகம் அப்படின்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியாதால். அருளை தேடி போகணும் நம்ம. ஐயா ரொம்ப அழகா அகவல்ல கொடுப்பாரு, அருளலாது அணுவும் அசைந்திடாது, அதனால் அருள் நலம் பரவுக என்று அறைந்தமை சிவமே. அருள் இல்லாம எதுவுமே நடக்காது. இப்ப நீங்க வந்து இருக்கிறதும் சரி, நான் வந்து இருக்கிறதும் சரி, நான் பேசுறதும் சரி, நீங்க கேட்கறதும் சரி, அனைத்திற்கும் காரணம் அருள். அருள் இல்லாம எதுவுமே நடக்காது. அதனால அருளை தேட முயற்சியுங்கள், அருளை அடைய முயற்சி செய்யுங்கள். அருளுரின் ஆகும் இது உண்மை, அருள் பெறில் துரும்புமோர் ஐந்தொழில் புரியும். அருள் மட்டும் கிடைச்சதுன்னா துரும்பு கூட ஐந்தொழில் செய்யக்கூடிய வல்லபத்தை அடையும் அப்படிங்கிறார். அதனால அருள் நலம் பரவுக அப்படிங்கிறார். அருளை அதனால தேடி அடையணுங்கிறார். அப்ப அருளை அடையணும் அப்படின்னா பொருளை விட்டு கொஞ்சம் தள்ளி வரணும். அருள் அடையணும்னா பொருளை விட்டு கொஞ்சம் தள்ளி வரணும்.
அப்துல் கலாம் அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும் பொழுது அவர் உள்ள நுழைஞ்ச உடனே அவருடைய செருப்பை துடைக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பார். அதற்காகவே பணியமர்த்தப்பட்டவர். அப்துல் கலாம் நுழைஞ்ச உடனே இது என்ன வேலை, இந்த வேலையில நீ பண்ணாத அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஓன் அழுதான், வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு. இல்லை இல்லை நீ வா அப்படின்னு பின்னாடி கூட்டிட்டு போய் ஒரு தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துற வேலையை மாற்றி விட்டுட்டார். ஆனால் அதே அப்துல் கலாம் அந்த குடியரசு பதவி அந்த பதவியிலிருந்து வெளியே வரும்பொழுது அவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவருடைய பொட்டியை அந்த தண்ணியை ஊற்றி அந்த பொட்டியை கழுவ சொல்றார். ஏன் அப்படின்னு எல்லாரும் கேட்கிறாங்க. இல்லை, இந்த மாளிகையில் இருக்கக்கூடிய தூசை கூட நான் எடுத்து செல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொன்னவர் அப்துல் கலாம். அந்த மாதிரி அதே காமராஜர் இந்த பூமியிலே இந்த மண்ணை ஆண்டவர்கள் தான். காமராஜர் அவருடைய தோளிலே சட்டை கிழிந்திருக்கின்ற காரணத்தினால் துண்டை போட்டு சட்டை கிழிசலை மறைத்து கொண்டு வாழ்ந்தவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது. அப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்த இந்த பூமி. ஆனா இப்ப எப்படி இருக்கு? இப்ப எப்படி இருக்கு? ஈனமந்தோ இந்த உலகம் அப்படிங்கிற அளவில் தானே இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஈனமந்தோ இந்த உலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நலியாதால் என்று vallalar பெருமான் சொல்கின்றார். அருளை நாட போகணும், அருளை நாடணும். அந்த ஞானம் எப்ப வரும்? அந்த ஞானம் எப்பொழுது வரும்? ஞானம் அது போகமுற்றும் பொய்யனவே அனித்திய விவேகமுற்றால் அன்றி வரையாதால். நம்ம அடையக்கூடிய எல்லா இன்பங்களும், போகங்கள் அப்படின்னா இன்பங்கள் அத்தனையும் நித்தியம் கிடையாது, அனித்தியம். பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பசங்க பாஸ் பண்ணிட்டு ரொம்ப ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லட்டு சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனா அந்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் நிக்குது? அந்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் நிக்குது? நிலைத்து இருக்கின்றதா? நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், பொண்ணு கொஞ்சம் கண்ணை கசக்கிட்டு வந்தா எப்படி இருக்குது நமக்கு? அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்த சந்தோஷம் நிலைத்து இருக்கின்றதா? போகம் முற்றும் பொய்யனவே. ரொம்ப அழகா ஞானசரியில ஒரு பாடல்ல சொல்லுவார், கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே என்று பாடுவார். நம்ம பார்க்கறது எதுவுமே நித்தியம் கிடையாது. இப்ப எனக்கு ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு முன்னாடி எங்க வாழ்ந்தாங்கன்னா எனக்கு தெரியாது, அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முப்பாட்டனாருக்கு பாட்டனாருடைய பேர் என்னன்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அவங்க எங்க வாழ்ந்தாங்க, அந்த பூர்வீகம் தெரியுமா? தெரியாது. அப்ப எல்லாமே போச்சு. கண்டதெல்லாம் அனித்தியமே. நம்ம பார்க்கிற கூடிய அத்தனை பொருளும் நித்தியம் இல்லாமல் அழியக்கூடிய பொருள்கள்.
கேட்டதெல்லாம் பழுதே. நம்ம காதுல வாங்குற விஷயங்கள் எல்லாம் பழுதான விஷயங்கள். ஏன் அப்படியே வாங்கி வாங்கி விட்டுட்டே இருக்கிறோம். எத்தனை சொற்பொழிவுகள், எத்தனை ஞான உரைகள், எத்தனை உபதேசங்கள் கேட்டிருப்போம், என்ன பிரயோஜனம்? கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே. என்ன படிப்பையா படிச்சுட்டு வந்திருக்கிறோம்? நம்ம படிச்ச படிப்பெல்லாம் சாகும்போது அதுவும் செத்துருது. அடுத்த பிறவிக்கு வரும்போது இந்த பிறவியில படிச்சது ஏதாவது ஞாபகத்துக்கு இருக்கா? எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லை. அப்ப கற்றதெல்லாம் பொய்யே, உண்டதெல்லாம் மலமே. சாப்பிட்றதெல்லாம் எங்க போகுது? ஒருத்தர் ரொம்ப கேவலமான ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு வான்னார் ஒரு ரிஷி சீடர்கள் கிட்ட. ரொம்ப கேவலமான பொருள் எது உலகத்துல ரொம்ப ஈனமோ கேவலமோ அதை எடுத்துக்கிட்டு வாங்கன்றார். எவனும் ஒன்னொன்னா தேடி தேடி போய்கிட்டு இருக்கிறாங்க சிஷியர்கள் எல்லாம். ஒருத்தர் போய் ஒரு மலத்தை எடுக்க போறாரு. அந்த மலம் பேசிச்சான், டேய் தொடாதப்பா என்ன. இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா மலம் போய் பேசுதேன், தொடாத என்ன. உன்ன மாதிரி ஒருத்தன் நேத்தி நான் லட்டா இருந்தேன், உன்ன மாதிரி ஒருத்தன் என்ன தொட்டான், காலையில நான் இப்படி மலமாயிட்டேன், இதையும் நீ வந்து தொட்டினா இதை விட கேவலமா நான் எங்க போவேன், தொடாத என்ன அப்படின்னு சொல்லிச்சான். அந்த மாதிரி உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே. யாரையாவது நல்லா இருக்கியான்னு கேட்டா நல்லா இருக்கேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? ஏதோ இருக்கேன்பா, கடவுள் புண்ணியத்துல ஏதோ போய்கிட்டு இருக்கு, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சந்தோஷமா நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தை நம்ம மக்கள் வாயிலிருந்து வர்றதே கிடையாது. உட்கொண்டதெல்லாம் குறைய உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரேன்னு பாடுறாரு. இதுவரைக்கும் உண்மை தெரிந்து கொள்ளவில்லை உலக மக்கள், எந்த உண்மையை தெரிந்து கொள்ளவில்லை. இறைவன் தான் நமக்கு எல்லாமே. தீரா குறைக்கு தெய்வமே முடிவு அப்படின்னு மனுமுறை கண்ட வாசகத்துல சொல்லியிருப்பார். தீரா குறைக்கு தெய்வமே முடிவு. நம்ம எல்லாரும் இவங்க காப்பாத்துவோம், அவங்க காப்பாத்துவோம், அவங்க காப்பாத்துவோம் அப்படின்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். யார் நம்மளை காப்பாற்ற முடியும்? ஆண்டவன் வள்ளற் பெருமானால் மாத்திரம்தான் இந்த உலகை காப்பாற்ற முடியும். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈனமந்தோ இந்த உலகம் என்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தால் அன்றி நறியாதால் ஞானமது போகமுற்றும் அனித்தியம் என்ற விவேகமுற்றால் அன்றி வராது. அந்த விவேகம் எப்ப வரும்? ஆக அஃது உண்ண வந்தால் போலும் உற்று விசாரித்திடுமோர் எண்ணம் வந்தால் அன்றி வாராதால். சாப்பிட போறோம் ஐயா, காலையில சாப்பாடு சாப்பிடும்போது மத்தியானத்துக்கு என்ன சமைச்சிருக்கிறேன்னு கேள்வி கேட்பான். மத்தியான சாப்பாடு சாப்பிடும்போது நைட்டுக்கு என்ன சமைக்க போறீங்கன்னு கேள்வி கேட்பான். திங்க வரும்போது இதெல்லாம் விசாரிக்கிறியே, இந்த பிறந்திருக்கிறிய மனிதனா பிறந்திருக்கிறியே, என்ன பண்ணணும் இந்த பிறவியில அப்படின்னு விசாரிக்கிறியான்னு கேட்கிறார் vallalar பெருமான். அதனால்தான் எந்த மார்க்கத்திலும் இல்லாத ஒரு சத்விச்சாரம் என்கின்ற ஒரு அமைப்பை vallalar பெருமான் இந்த சன்மார்க்கத்திலே தொடங்கி வைக்கின்றார். சத்விச்சாரம் என்றால் என்ன? சத்தான விசாரம்.
சாரம் என்றால் துக்கம், விசாரம் என்றால் துக்க நிவர்த்தி. சாரம் என்றால் துக்கம், அதை வீ சேர்த்த உடனே விசாரமாகின்றது. விசாரம் என்றால் துக்க நிவர்த்தி. அப்பொழுது சத்விச்சாரம் என்பது துக்கம்னா எது நமக்கு முக்கியமான துக்கம்? மரண பெரும்பினி. மரண பெரும்பினி அதுதானே துக்கம். மற்றதெல்லாம் வருது போது, மற்ற துக்கங்கள் எல்லாம் கொஞ்ச நேரம் தான், இல்லை கொஞ்ச நாட்கள் தான். ஆனா மரணம் என்கின்ற துக்கம் வந்தா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன பண்ணாலும் இறந்து போனவர் எழுப்ப முடியுதா? எழுப்ப முடியல. அப்ப மரண பெரும் பிணி அப்படிங்கிறார் அது. அப்ப அந்த துக்கத்தை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால், அந்த துக்கத்திலிருந்து வெளியே வரணும் என்றால் விசாரம், சத்விச்சாரம் செய்ய வேண்டும். அப்ப அதை தான் இங்க கொடுக்கிறாரு. திங்கிறதுக்கு வரும்போது விசாரணை பண்றியே, இந்த மனித பிறவி எடுத்திருக்கிறியே, விசாரணை பண்ண வேண்டாமா? மனிதனாக பிறந்த நாம் எப்படி இந்த தேகத்தை நித்திய தேகமாக்கி கொள்ளுவது என்கின்ற விசாரம் நமக்கு வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகின்றார். சரி, அந்த விசாரம் எப்ப வரும்? அந்த விசாரம் எப்பொழுது வரும் என்றால், பங்கம் அடைந்தார் அவையை பாராது சாதுக்கள் சங்கம் அடைந்தால் அன்றி சாராதால். சாதுக்களோடையே பழகணும். பங்கம் அடைந்தார் அவையை பாராது. பங்கம் அப்படின்னா உடல் ஊனம் நினைச்ச கூடாது. குறை இருப்பவர்கள் எப்ப பாரு குத்தமே சொல்லிட்டு இருப்பான். எதை வேணாலும் அவன்கிட்ட சொல்லுங்க, ஏதாவது அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பான். எதா இருந்தாலும் நல்ல விஷயமே அவன் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அதெல்லாம் பங்கம் அடைந்தார். நம்ம உருப்படுறதுக்கு உண்டான வழியே சொல்ல மாட்டாங்க. இந்த தேகத்தை காப்பாத்திக்கிறதுக்கோ இல்லை இறைவனுடைய அருளை அடைவதற்கோ எந்த வழியும் அங்க இருக்காது. எல்லாம் ஒருத்தனை அழிக்கிறதுக்காகவே இருக்கும். இந்த டிவி சீரியல் எடுத்து பார்த்தீங்கன்னா அது மொத்தம் அதுதான். அந்த பங்கம் அடைந்தார் அவையை சாராது, அதை பார்க்கவே கூடாது. அரசியல் பேசவே வேண்டாம் இங்க, இல்லையா? ஏன்னா அந்த அரசியல் அப்படிங்கிறது சாக்கடைன்னு அந்த காலத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுல தான் ஓண்டுகிட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்ப பங்கம் அடைந்தார் அவையை பாராது சாதுக்கள் சங்கம் அடைந்தால் அன்றி. இந்த சாதுக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா சன்மார்க்கிகளையும் நம்ம சாதுக்கள்னு ஏத்துக்கணும். ஏன்னா சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன்னு vallalar பெருமான் பாடுறார். அதனால இந்த சன்மார்க்க சங்கத்திலே நாம் சேர வேண்டும். அதுல சேர்ந்தா மட்டும்தான் இந்த உடம்பை அழியாத உடம்பாக மாற்றிக்கொள்ள முடியும். பொத்திய மலப்பினி புழு குரம்பைதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய திகழும் என்பது சத்தியம் சத்தியம் ஜகத்துளீர்களே என்று பாடுகின்றார். இந்த சுத்த சன்மார்க்கத்தை இந்த தேகத்துல சேர்க்கணும். நம்மளுடைய நாடி நரம்பு ரத்தம் சதை மூலம் சுக்கிலம் மூளை சுக்கிலம் அத்தனையிலையும் இந்த சுத்த சன்மார்க்கத்தை சேர்க்கணும். அதை சேர்த்தா இந்த தேகத்தை நித்திய தேகமாக்கி கொள்ளலாம். ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர், வாடாதீர். ஐயா சொல்றார், ஆடாதீர், சற்றும் அசையாதீர். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ஒருத்தன் கேட்டால் நீ திருப்பதிக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வா சரியாயிடுமா. உடனே திருப்பதிக்கு ஓடுறது. அங்கே போயிட்டு வருவோம், ஒரு பத்து நாள் ஆகும், பிரச்சனை சரியாகாது. இன்னொருத்தனை கேட்பான், அடப்பாவி நீ ஏன்டா திருப்பதிக்கு போன, இந்த பக்கம் போடா, தர்காவுக்கு போடாமா. உடனே அங்கே போயிட்டு மந்திரிச்சுக்கிட்டு வர்றது, அதுவும் சரியாகாது. உடனே அப்பா நீ திருத்தணி முருகனை போய் வேண்டிக்கோ, ஆறு படை, அந்த ஆறு படைக்கும் போயிட்டு வா, அப்பதான் உன் பிரச்சனை தீரும்பா. உடனே வண்டி எடுத்துக்கிட்டு ஆறு படை வீட்டுக்கும் போயிட்டு வர்றது, அப்படியும் பிரச்சனை தீராது. இந்த மாதிரி ஒவ்வொருதா ஆடாதீர், சற்றும் அசையாதீர், வேறொன்றை நாடாதீர், பொய்யுலகை நம்பாதீர். அப்ப என்ன பண்றது? திருவருட்பா மாத்திரம்தான் நமக்கு வேத நூல், வள்ளற் பெருமான் மாத்திரம்தான் நாம் வணங்கக்கூடிய தெய்வம். மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே, சற்றும் அதை நும்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று உதைக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர் என்று வள்ளற் பெருமான் பாடுகின்றார். அதனால வேற ஏதாவது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு திசை மாறாமல் திருவருட்பாவை மாத்திரமே படியுங்கள், வள்ளற் பெருமானை மாத்திரமே வணங்குங்கள், அவருடைய வழியிலே நடங்கள், மரணத்தை வெல்லலாம் என்று கூறி அருமையான இந்த வள்ளற் பெருமானின் திரு அவதார தினத்திலே, பிறந்த தினத்திலே, வருவிக்க உற்ற தினத்திலே வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.